இன்ஸ்டாகிராமில் 18 வயதிற்குட்பட்டோருக்கு புதிய கட்டுப்பாட்டுகளை விதித்த மெட்டா. இப்போ இருக்கிற டிஜிட்டல் உலகத்துல வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், பேஸ்புக் மற்றும் பிற சமூக ஊடக தளங்களே இளைஞர்களோட வாழ்க்கையே ஆட்சி செஞ்சுட்டு வருது. உலகெங்கிலும் இருக்கிற கோடிக்கணக்கான மக்கள் இந்த சமூக ஊடகங்கள்ல தங்களுடைய தினசரி வாழ்க்கைய நிகழ்வுகளாகவும் சம்பவங்களாகவும் பகிர்ந்துட்டு வந்துட்டே இருக்காங்க. கடந்த சில ஆண்டுகள்ல சமூக ஊடக தளங்கள், குறிப்பா இன்ஸ்டாகிராம், உலக அளவில் மட்டும் இல்லாம இந்திய அளவிலையும் மிகப்பெரிய சமூக ஊடகமாகவும் வணிக தளமாகவுமே உருவாக்கிட்டு வருது. இதனை தொடர்ந்துதான் 18 வயதிற்குட்பட்ட சிறார்கள் இன்ஸ்டாகிராம்ல அதிக அளவு பயன்படுத்திட்டு வரும் வேளையில அதனுடைய அபாயகரமான மோசமான உள்ளடக்கங்களை அவங்க பார்ப்பதா விமர்சனங்கள் எழுந்துட்டு வந்தது. இந்த நிலையில திரைப்படங்களுக்கு எப்படி PG-13 rating இருப்பது போல இன்ஸ்டாகிராம்லயும் புதிய நடைமுறையை மெட்டா நிறுவனம் அறிமுகப்படுத்தியிருக்கு. இதன் மூலமா அபாயகரமான மற்றும் பெரியவர்களுக்கு மட்டுமே பொருந்தும் உள்ளடக்கங்களை இனி 18 வயதுக்கு குறைவானவங்களால பார்க்கவே முடியாது. அதன்படி பாலியல் உள்ளடக்கிய காட்சிகள், போதைப் பொருட்கள், அபாயகரமான சண்டை காட்சிகள் அல்லாத வீடியோக்களுக்கான வழிவகை செய்யப்பட்டிருக்கு. இது பெற்றோரோட அனுமதியின்றி இன்ஸ்டாகிராம்ல இதற்கான வசதிகளை மாற்றவே முடியாது. மேலும் இந்த கட்டுப்பாட்டுகளை விரும்பும் பெற்றோருக்கு இன்ஸ்டாகிராம்ல லிமிடெட் கான்டென்ட் அப்படின்ற ஒரு வசதி கொண்டு வரப்பட்டிருக்கு. குழந்தைகள் தங்கள் 18 வயதுக்கு மேற்பட்டோர் அப்படின்னு சொன்னா கூட அதை கண்டறிய அதற்கான தொழில்நுட்பம் பயன்படுத்தப்படும் அப்படின்னு மெட்டா தெரிவிச்சிருக்காங்க. இந்த அறிமுகம் அமெரிக்கா, இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா மற்றும் கனடா நாடுகள்ல விரைவில் இது நடைமுறைப்படுத்தப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க.